இரகசிய வருகையிலே மணவாட்டியை சேர்த்துக்கொள்ள மணவாளன் வரப்போகிறார். அப்ப ரகசிய வருகை என்றாலே எதுக்காக? தன் மணவாட்டியை சேர்த்துக்கொள்ள மணவாளன் வரப்போகிறார். அப்ப ஜெயம் பெற்று மறுரூபமடைந்த ஆத்மபூர்ண ரட்சிக்கப்பட்ட இவங்களை மணவாட்டியை சேர்த்துக்கொண்டு அட்டிய டயத்தில் அவங்க அப்படியே பூமியில வந்து 1000 வருட அரசாட்சி. அதன் பிறகு 1000 வருட அரசாட்சி முடிந்த பின்பு சாத்தான் கொஞ்ச நாட்கள் அவன் காவலிருந்து அவிழ்த்து விடப்பட்டு ஒரு ஃபியூ டேஸா இருக்கலாம், ஃபியூ வீக்ஸா இருக்கலாம், ஃபியூ மந்த்ஸா இருக்கலாம், கொஞ்ச நாட்கள் அவன் ஆட்சி செய்து கடைசியில் அர்மகெதோன் என்ற இடத்துல அவன் தேவனுக்கு விரோதமாக அவன் எழும்பும் பொழுது, அவனுடைய ஆட்களை கொண்டு தேவனுக்கு விரோதமாக யுத்தம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது ஆண்டவர் வானத்திலிருந்து அக்கினி இறக்கி அவனை அழித்து போடுகிறார். அதான் வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அப்போ அவருடைய அதிகாரம் வெளிப்பட 12:10.